வாழ்க udhayanidhi stalin.
வாழ்க உதயா.
வருங்காலம் எங்கள் udhayanidhi.
வாழ்க udhayanidhi.
எங்களின் அடுத்த தலைவர்,
எங்கள் எதிர்காலம்,
வருங்கால தமிழகம்
udhayanidhi வாழ்க.
வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க udhayanidhi stalin. வேண்டாம் நீட், பேன் நீட்.
ஓங்குக கோவி செழியன் புகழ், அரூர் முத்துக்கவுண்டர் புகழ், அண்ணன் ஈஸ்வரன் புகழ். நன்றி, வணக்கம்.
శ్రద్ధా శక్తులతో నిర్వహిస్తున్నానని దైవ సాక్షిగా ప్రమాణం చేస్తున్నాను. நன்றி, வணக்கம், ஜெய் தமிழ்நாடு.
Stop the shameful atrocities against minorities, Dalits and Adivasis. Jai Bhim, Jai Samvidhan.
வாழ்க தமிழ், வாழ்க தலைவர் கலைஞர், வாழ்க தளபதி, வாழ்க உதயா.
வெல்க திமுக, வாழ்க தளபதி, வருங்காலம் எங்கள் udhayanidhi.
வாழ்க கலைஞர், வாழ்க தமிழ், வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க udhayanidhi, வாழ்க நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு.
வாழ்க தமிழ், வாழ்க டாக்டர் கலைஞர், வாழ்க எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார், வாழ்க எங்களின் எதிர்காலம் அண்ணன் udhayanidhi.
வாழ்க தமிழ், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் புகழ் ஓங்குக. வளர்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், எங்களின் அடுத்த தலைவர் அண்ணன் udhayanidhi.
வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர் புகழ், வாழ்க எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanidhi stalin.
பெரியாரின் புகழ், அன்னாரின் அண்ணாவின் புகழ், கலைஞரின் புகழ் ஓங்குக. வாழ்க தலைவர் தளபதி, எதிர்காலம் சின்னவர் வாழ்க.
பெரியார் அண்ணா புகழ் ஓங்குக, கலைஞர் புகழ் ஓங்குக, வாழ்க தலைவர் தளபதி, வாழ்க இளம் தலைவர் udhayanidhi stalin, வெல்க தமிழ்.
பெரியார், அண்ணா, கலைஞர் புகழ் ஓங்குக. தமிழக முதல்வர் தளபதியார் வாழ்க. வருங்கால தமிழகம் இளைஞரணி அமைப்பாளர் வாழ்க.
முத்தமிழறிஞர் கலைஞர் புகழ் ஓங்குக. தலைவர் தளபதி வாழ்க. வருங்கால தமிழகம் udhayanidhi வாழ்க.
வாழ்க தமிழ்நாட்டின் காவலர், கழகத் தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள்.
வாழ்க தலைவர் தளபதி, வாழ்க தமிழ் திருநாடு.
ஜெய் டெமோக்ரஸி, ஜெய் கான்ஸ்டிடியூஷன்.
வெல்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க இந்தியா, ஓங்குக ஒற்றுமை.
வாழ்க தமிழ், வாழ்க அம்பேத்கர், வாழ்க பெரியார், வாழ்க எழுச்சி தமிழர், வெல்க சமத்துவம், வெல்க சமூக நீதி.
வாழ்க சமூக நீதி அரசியல், வாழ்க சமத்துவம், வாழ்க மத சார்பின்மை, பரவட்டும் மனிதநேயம்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ் வாழ்க, ராஜீவ்காந்தி புகழ் வாழ்க.
நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். தமிழ் வாழ்க, மார்க்சியம் வெல்க.